இந்த யோசபாத் என்ற ராஜா அவன் என்ன தெரியுமா பண்றான்? பெரிய ராஜா தான் அவன். அது ஒரு பெரிய கூட்டத்தை உருவாக்கி அந்த கூட்டத்தை யூதேயா தேசம் முழுவதும் தன்னுடைய வேலைக்காக திடப்படுத்துறாராம். நான் இன்னைக்கு சொல்லுவேன், ஒரு பெரிய ராஜா தான், அவனுக்கு வேற வேலை வெட்டியே கிடையாதா? ஆனா தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்காக பயன்படுத்துறான். இன்னைக்கு நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கு தேவன் சில காரியத்தை கொடுத்திருக்கிறார்ல, அதை வைத்து தேவனுக்காக என்ன செஞ்சிருக்கிறீங்க? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தா கேட்கிறாரு. வேதம் நீதிமொழிகள் புஸ்தகம் பத்தாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், ஆத்தும ஆதாயம் பண்ணுகிறவன் ஞானவானா. ஐயா இந்த வசனம், அவர்கள் படவிலிருந்து இறங்கினவுடனே ஜனங்கள் அவரை அறிந்து, ஜனங்கள் சுற்றுப்புறம் எங்கும் ஓடி திரிகிறாங்களாம். இயேசு வந்துட்டாரு, இயேசு வந்துட்டாரு, கெனேசரேத் கரையாண்ட கரையாண்ட இயேசு இறங்கி இருக்கிறாரு. அங்க இருக்கிற ஜனங்கள் என்ன பண்றாங்க? ஓடுறாங்க. சுற்றி ஓடி திரிந்து பிணியாளிகளை படுக்கையில கடத்தி அவர் வந்திருக்கார் என்ற கேள்விப்பட்ட இடங்கள் எல்லாம் சுமந்து கொண்டு வந்தார்களாம். எவ்வளவு பெரிய வேலை செய்யறாங்க தெரியுமா? தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கல, அவங்க அந்த அந்த தேசத்து ஓரமா இருக்கிற பிணியாளிகளையும் உபத்திரவப்பட்டவர்களையும் நொறுக்கப்பட்டவர்களையும் கூட்டிட்டு ஓடி வந்து வேதம் சொல்லுக சுமந்து கொண்டு வந்தார்கள். எத்தனை பேரை நீ உள்ள கொண்டு வந்திருக்கிற? எத்தனை பேருக்காக நீங்க ஜெபிச்சு உள்ள கொண்டு வந்திருக்கிறீங்க? ஏசப்பா இங்க ஒரு அற்புதத்தை செய்யறாரு, உன் வாழ்க்கையை மாற்றா சொல்லிருக்கிறீங்க. யோசிச்சு பாருங்களேன். தேவனுக்கு வேண்டும் இப்படிப்பட்ட பங்கு ஆற்றுகிறவர்கள் தேவனுக்கு வேண்டும். அந்த வசனம் சொல்லுது, சுற்றுப்புறம் எங்கும் ஓடி திரிகிறாங்களாம். ஐயா ஒருத்தன் ஒரு மனுஷன் பா இந்த திமிர்வாதம்லாம் பாடுபட்டு கிடக்கிறான். நாலு பேருக்குள்ள ஒரு வேகம் வருது. என்ன வேகம் வருது? நாம இவனை சும்மா விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி நேரா ஓடுறாங்க, அவனை தூக்குறாங்க, தூக்கி சுமக்குறாங்க. இயேசு பக்கத்துல போக முடியல, நேரா போய் வீடை திறக்கிறாங்க. வீடு திறந்திருக்கு, சுத்தி கூட்டமா இருக்கு. மேல பால்கனி மேல ஏறுறாங்க, ஓட்ட பிரிக்கிறாங்க, உள்ள இறக்குறாங்க. எவ்வளோ பெரிய வேலையை செய்யறாங்க. வேதம் சொல்கிறது, அவர்கள் அவன் அல்ல, இவர்கள் விசுவாசத்தின் நிமித்தம் நான் அவர்களுக்கு பெரிய விடுதலையை கொடுத்தேன். பங்கு முக்கியம் சிஸ்டர்.